ஓம் சக்தி. ஜெய் கணேசா, ஜெய் வராகி. ஓம் குண்டலிபுரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித்த சிரோன்மணி ஸ்ரீ வராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி ஸ்ரீ வராகி நமோஸ்துதே. லூம் வராகி லூம் உன்மத்த பைரவி பாதுகாப்பியோம் நமோ நமக. நம்மளை பாதுகாக்கின்ற நம்மை புறக்கின்ற தாய் என்று சொன்னால் இந்த கலியுகத்திலே பிரத்யட்ச கடவுளாக முதன்மை கடவுளாக இப்பொழுது விளங்கி வருகின்ற தாய் என்று சொன்னால் அது வராகி அம்மா தான். வராகி அம்மாவை கும்பிடலாமா, கும்பிடக்கூடாதா? படம் வைத்து கும்பிடலாமா, உருவம் வைத்து கும்பிடலாமா? இப்போ வராகி அம்மா கும்பிட ஆரம்பித்த உடனே எங்கள் வீட்டில் அதீத பிரச்சனைகள் வருகின்றதே, இது மாதிரி பலவிதமான மாறுபட்ட கருத்துக்கள் சிந்தனைகள் வராகி பக்தர்கள் நடுவில் வந்து கொண்டே இருந்தாலும் உலகிலே லட்சோப லட்சம் மக்களுக்கும் அகில உலகிலே எல்லா கண்டத்திலும் நிற்கின்ற அத்தனை மக்களுக்கும் வராகி அம்மா பிரத்யட்ச தெய்வமாக காட்சியளித்து கொண்டிருக்கின்றார். ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி என்ற நம்மளுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கின்ற அத்தனை பக்தி உள்ளங்களுக்கும் ஒவ்வொரு வீட்டில் என் வீட்டில் எப்படி விளக்கிலே வராகி அம்மா தோன்றி பல அதிசயங்கள் நடத்துவதைப் போல, எப்படி என்னுடைய இல்லத்திலே விளக்கின் ஒளியிலே பல ரூபத்தில் வராகி அம்மா காட்சியளிப்பது போல, எப்படி என்னுடைய இல்லத்திலே வராகி அம்மா விரும்புகின்ற கனிகள் பூக்கள் அனைத்தையும் எப்படி விளக்கின் ஒளியிலே அதீத சக்தியாக காட்டுவது போல உலகில் உள்ள பல மக்களுடைய இல்லங்களிலே வராகி அம்மா விளக்கின் ஒளியில் காட்சியளித்து கொண்டிருக்கின்றார். அதே போல நம்புவதா நம்ப முடியவில்லையா என்று பக்தர்களே நினைக்கின்ற வகையிலே அவர்கள் வீட்டில் தினமும் குடிக்கின்றார்கள். அவர்களாலேயே அதை நம்பக்கூட முடியவில்லை. அந்த அளவுக்கு அம்மா தினமும் உலகில் பலருடைய இல்லத்திலே வராகி அம்மா என்ன செய்கின்றார்கள்? பானகம் குடிக்கின்றார்கள், பால் குடிக்கின்றார்கள், நீர் ஆகாரத்தை குடிக்கின்றார்கள். எது கொடுத்தாலும் அந்த அம்மா குடிச்சிட்டே இருக்காங்க.
ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. ஓம் அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே.
சில பேருக்கு யார் வீட்டில் பால் குடிக்கிறாங்க அவங்களுக்கே ஒரு சந்தேகம், அம்மா எங்கள் வீட்டில் குடிக்கிறாங்களே நிஜமாக வந்து அந்த விக்கிரகத்தில் ஏதாவது இருக்குமா அப்படின்னு, அப்போ அந்த தண்ணி எங்கே போகிறது, அந்தளவுக்கு எனக்கு அதிசயமாக இருக்குமா, அந்தளவுக்கு நான் தகுதியுடையனாமா அப்படின்னு கேட்குறாங்க.
அந்த அண்ணன் அம்மா வந்து எனக்கு வருவாங்களா, எங்கள் வீட்டுக்கு வருவாங்களான்னு எனக்கு சந்தேகமாக இருந்தது. எல்லாரும் சொன்னாங்க, வராகி அம்மா வந்து எல்லார் வீட்டுக்கும் போயிட மாட்டாங்க, யார் வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறாங்களோ அங்கே தான் போவாங்கன்னு சொன்னாங்கம்மா.
நான் வந்து எப்படி நம்ம வீட்டுக்கு வர்றாங்களான்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு எங்க கிடைக்குதுன்னு நான் தேடினேன். அப்போ வந்து எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற போரூர்ல கிடைச்சதுமா, ஒரு கடையில கிடைச்சது. நான் வாங்கினேம்மா, அம்மாவை வாங்கினேன். ஒரு செவ்வாய்க்கிழமையில அம்மா வந்து எனக்கு கையில கிடைச்சாங்கம்மா. செவ்வாய்க்கிழமை மத்தியானமா கிடைச்சாங்க. மறுநாள் பார்த்தா பௌர்ணமி. சரி வச்சு அம்மாவை வச்சு நான் பூஜை பண்ணேன். அன்னைக்கே வந்து பானகம் வச்சு நைவேத்தியம் வச்சு கொடுத்தேன். ஏன்னா நீங்க சொல்லுவீங்க பானகம் அம்மாவுக்கு பிடிச்சது நிலக்கடலை, அதே மாதிரி நிலத்துக்கு அடியில விளையிற கிழங்குக, இதில் எல்லாமே வந்து அம்மாவுக்கு பிடிக்கும்னு சொல்லியிருக்கீங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால நான் என்ன பண்ணேன், அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்ன்றதுனால அவங்களுக்கு பானகம் மட்டும் வச்சு நைவேத்தியம் வச்சு கொடுத்தம்மா. அம்மாவுக்கு நல்லாவே குடிச்சாங்க. முதல் நாள் வந்த அன்னைக்கே குடிச்சிட்டாங்க அந்த அம்மா. அதனால நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். வாராகி அம்மா நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க, வரணும்னு நான் ஆசைப்பட்டேன், அதே மாதிரி வந்துட்டாங்க. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேம்மா. அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் இது ஒரு பதினெட்டு நாள் ஆகுது அம்மா எங்க வீட்டுக்கு வந்து. இந்த பதினெட்டு நாளுமே நான் வந்து அம்மாவுக்கு என்னென்ன என்னால முடியுமோ நான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா. நான் கொடுக்கறது ஒரு நாள் பால் கொடுத்துருக்கேன், ஒரு நாள் பாயசம் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா தொடர்ந்து வந்து அம்மாவுக்கு வந்து நான் இது மட்டும்தான் பானகம் தான் கொடுத்துட்டு வரேம்மா. அம்மா சாப்பிட்றாங்க. நான் அதுக்கப்புறம் தண்ணி கொடுப்பேன், தண்ணியும் குடிப்பாங்க அம்மா. ஏன்னா அதுக்கப்புறமா கண்கள் கண்கள் தெரிஞ்சிருக்குமா, நல்லா அம்மனுடைய முகத்திலேயே கண்கள் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த விளக்கு ஒளியில அம்மா தெரிஞ்சிருக்கிறாங்கம்மா. நிறைய நான் எனக்கு காமிச்சு கொடுத்துருக்குறாங்க, அம்மா இருக்கிறாங்கன்றத காமிச்சு கொடுத்துருக்குறாங்க. அதை எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கணும், நீங்க எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துப்பீங்கன்ற ஒரு ஆசையினாலதாம்மா நான் உங்களுக்கு இதை அனுப்பியிருக்கிறேன்.
உலகத்தில் ஒரே ஒரு கம்பெனி தான் இந்த வராகி அம்மா தயாரிக்கிறது இல்லை. உலகத்தில் இருக்க பல பேர் பல எல்லைகள்லேருந்தும் பல கடைகள்லேருந்தும் வாங்கி கொண்டு வருகிறார்கள். எப்படி அம்மா பால் குடிக்கிறாங்க? பக்தியின் பால் தான் அம்மா குடிக்கிறாங்க. இன்னும் நானே அதை நான் வந்து முயற்சி செய்து பார்த்ததில்லை. ஏன்னா எனக்கு விளக்குள்ளிலே காட்சி கொடுக்குறாங்க. அம்மாவே வராகி அம்மா பல ரூபத்தில் வராங்க. இன்றைக்கி ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமியில் நான் பேச ஆரம்பிச்சிருக்கேன். ரொம்ப நாள் பொறுத்து தான் நான் வந்து வராகி அம்மா பற்றி என்னுடைய இல்லத்தில் உங்களுக்காக பேசுகிறேன். அந்த நேரத்தில் அம்மானுடைய பள்ளி சத்தம் எனக்கு விழுகின்றது. அம்மா உத்தரவு கொடுத்துட்டாங்க. ஓம் சக்தி அம்மா சத்தம் கொடுக்குறாங்க. இந்த பதினோரு மணி இரவு நேரத்தில் நான் இன்னைக்கு முதல் எபிசோடு பேச ஆரம்பிச்சிருக்கேன். இதற்கு காரணம் என்ன என்று சொன்னால் வராகி அம்மாவோட அதீத அருள். ஆடி மாதம் என்றாலே கேட்க வேண்டாம். ஆடி முழுக்கவே ஆதிசக்தி அன்னையினுடைய அம்சம் நிறைந்த மாதமாகும். ஆதிசக்தி அன்னை சப்த கன்னிகளாக பல்வேறு ரூபத்தில் வருகின்ற காலகட்டத்திலே அந்த வராகி அம்மா இன்றைக்கு ஆடி மாதம் முழுக்க உலகிலே பல எல்லைகளிலே பல அற்புதங்களையும் செய்து கொண்டு வருகின்றார்கள். வராகி அம்மாவை கும்பிடுவதற்கு நீங்கள் யாருமே பயப்பட வேணாம். தைரியமாக கும்பிடுங்க. விளக்கில் முதல் ஒளியில் கும்பிடுங்க. அதுலேயே உங்களுக்கு அதீத சக்தி தெரியும். அதுக்கப்புறம் திருவுருவ படத்தை கும்பிடுங்க, அதில் ஒரு அதீத சக்தி தெரியும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் விக்கிரகங்களை ஆரம்பிங்க. எடுத்த உடனே விக்கிரகத்துக்கு போகாதீங்க. நான் முத முதல்ல விளக்கின் ஒளியில தான் வராகி அம்மா இருப்பதை நான் உணர்ந்தேன். அதுவும் நான் உணர்ந்ததை காட்டிலும் என் வீடு தேடி வந்த நளினி என்ற ஒரு பக்தை என்னிடம் ஜோதிடம் பார்ப்பதற்காக வந்தாங்க. அவங்க உடம்புல சமயபுரம் மாரியம்மன் வந்தாங்க. அந்த சமயபுரம் மாரியம்மன் தான் பஞ்சமுக விளக்கு எரிகின்றது. அந்த பஞ்சமுக விளக்கில் நடுவிலே வராகியம்மன் காட்சியளிக்கிறார்கள் என்று சொன்னார்கள். எனக்கு அப்போ தெரியவே தெரியாது. மானசீகமாக அவங்களுக்கு தெரியிறாங்க, அதை அப்படியே சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் இன்றைக்கு வரவே பார்த்திங்கன்னா என் வீட்டில் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பஞ்சமி, பௌர்ணமி காலங்களில் கண்டிப்பாக நான் அஞ்சு முக விளக்கு, பஞ்சமுக விளக்கு ஏற்றி அதில் சின்னதாக பல்லூர் வராகி அம்மா படம் முத முதல்ல குட்டி படத்தை தான் நான் ஆரம்பித்தேன். அதில் தான் அம்மா அதீத சக்தியோடு வந்து அப்புறம் என்னோடய காமாட்சி விளக்கிலேயே அம்மாவுடைய கால்கள்லாம் குழம்பு கால்கள், மஞ்சள் காப்பு கால், வெள்ளி காப்பு காலெல்லாம் தானே தெரிய ஆரம்பித்த அதிசயம் நடந்தது. பக்தி தான், அன்பு தான். வராகி அம்மா பொறுத்த வரைக்கும் நம்ம எதுவுமே கொடுக்க வேண்டாம். உண்மையான அன்பு பக்தி, வெறும் தண்ணி கொடுத்தா கூட போதும். உங்களுக்கு சொன்னால் தெரியாது, நான் காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பித்தேன்னா ஏதாவது ஒரு தொலைபேசி அழைப்புகள் வந்துட்டுருக்கும். நிறைய பேர் கவுன்சிலிங் பண்ணிகிட்டே இருப்பேன். சாயங்காலம் வரைக்கும் வரும். நான் வராகி அம்மாவை முழுமையாக கூட குடும்பறதில்லை. சாயங்கால நேரத்தில் பூஜை பண்ணுறதோடு சரி எனக்கு. அப்போ கூட பகல் நேரத்தில் கூட என்னால் பணி நிமித்த காரணமாக என்னால் செய்ய முடியாது. ஆனாலும் நான் எதுவே கொடுக்கலன்னா கூட அம்மா என்ன செய்கிறாங்க, பல அதிசயம் நடக்க நடத்துகிறாங்க. ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி பார்க்கின்ற அத்தனை பேருடைய வீட்டிலையும் ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுத்துட்ருக்காங்க. ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டின்றது சாதாரண யூடியூப் கிடையாது. இந்த ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டியில் பல நல்ல உள்ளங்கள் பயணிக்கின்றன. இது ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி, இது ஒரு மிகப்பெரிய யூடியூப் குரூப். இதில் பக்தியில் பல பேருக்கு பல அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இதற்கு காரணம் யார் என்று சொன்னால் முழு முதற் காரணகர்த்தா வராகி அம்மா.
ஆத்தாவுக்கு வராயத்துக்கு கலர் ஊற்றி வச்சிருக்கம்மா. அந்த கலரை எப்படி சாப்பிட்றான்னு மாத்திரம் பாருங்க. இந்த வராகி ஆத்தா அந்த கலரை எப்படி சாப்பிட்றாங்க, அந்த கலர்ல எப்படி மின்றாங்க பாருங்க. அந்த ஆத்தால அந்த ஆத்தா பராசக்தி, என் தாயே, என் தாயே ஈஸ்வரி அம்மா எப்படி இந்த கலரை குடிக்கிறாங்க, இந்த கலர்ல காய்ச்சலிக்கிறா பாருங்களேன். இவ்வளோ ஒரு அருமையா, இவ்வளோ அருமையா அந்த அம்மா எங்க என் கூடயே இருக்கிறாங்க. நான் முன்னாடி போனாலும் எனக்கு முன்னாடி பாதா காட்டுவாங்க. எப்ப பார்த்தாலும் என் கூடயே அவங்க இருப்பாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா அதை நின நிறைவேற்றி காட்டுவாங்க. இந்த வராகி தாயி, இந்த ஆத்தா கடைசி வரைக்கும் என் தலைமாடு காத்து என் கூடயே நிக்கிறோம். இந்த ஆத்தா என்னை விட்டு நீங்க போகவே கூடாது. என் தாயி என்னை விட்டு நீங்க போகவே கூடாது தாயே. உங்க கூடயே நான் இருப்பேன், நீங்க என் கூடயே இருக்கணும். உங்க கூடயே நான் இருப்பேன், நீங்க என் கூடயே நீங்க இருக்கணும் தாயி.
நீங்கள் அதில் இருக்கிற கமெண்ட்ஸ் பாக்ஸில் பார்த்தாங்களே போதும், எத்தனை பேர் தன்னுடைய கமெண்ட்ஸில் பதிவு பண்ணியிருப்பாங்க பாருங்கள். வராகி அம்மா இருப்பதே உண்மை, வராகி அம்மா பள்ளி சத்தத்தில் வந்தது உண்மை, எங்கள் வீட்டில் விளக்கில் வந்தது உண்மை, என் வீட்டில் பால் குளித்தது உண்மை என்று தன்னுடைய வீட்டில் ஒவ்வொருத்தரும் நடந்ததை பதிவு பண்ணுவாங்க. வராகி அம்மாவை நினச்சி பயப்படவே பயப்படாதீங்க. வராகி அம்மா கும்பிடும்போது நிறைய விஷயங்கள் மாறுபாடுகள் தெரியும். பொறுமை வேணும். பொறுத்தால் பூமி ஆழ்வார் என்று சொல்வார்கள். பொறுமைதான் பக்தியினுடைய மிகவும் உன்னதமான கட்டம். யார் யாருக்கெல்லாம் பொறுமை இருக்கின்றதோ அவர்களெல்லாம் உன்னதமான ஒரு அருளை பெறுவார்கள். நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் உங்கள் முன்னாடி நிற்கிறேன்னா நான் சாதாரண மனுஷியாக இல்லை. இதற்கு முன்னாடி நான் பல பல இன்னல்களில் மாட்டிக்கொண்டிருந்திருக்கேன், பல தொல்லைகளில் மாட்டியிருக்கின்றேன். திருமண வாழ்விலும் சரி, குடும்ப வாழ்விலும் சரி, பல சிக்கல்கள், இடையூறுகள் என்னென்னவோ செஞ்சாங்க. தொழில் ரீதியாக எத்தனை கஷ்டங்கள், எத்தனை வேதங்கள், எல்லாத்தையும் மீறி நான் இன்றைக்கி ஜெயிச்சிருக்கேன்னா அது தெய்வ அருள். ஒரு பக்கம் எவ்வளோக்கு எவ்வளோ இவ்வளோ பிரச்சனைகள் இருந்ததோ அவ்வளோக்கு எனக்கு என்னை காப்பாற்றுறதுக்கு போட்டி போட்டுக்கொண்டு ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு தெய்வ சக்தி என்னை வந்து காப்பாற்றினது. ஆடிங் டு the ஃபெதர்ன்ற மாதிரி எனக்கு ஒவ்வொரு தெய்வங்களுடைய வளர்ச்சியானது என்னுடைய எல் எல்லையிலே என்னை காப்பாற்றுவதற்காகவே ஒவ்வொரு தெய்வங்கள் வந்தாங்க. அதில் தான் இப்போ வராகி அம்மா வந்த உடனே இன்னும் அதீத பலம், அதீத தெய்வீகம். அம்மா சாதாரணமானவங்க இல்லை. நீங்கள் நினச்ச மாத்திரத்து நினச்ச பொழுதில் வந்து நிற்பாங்க. பலருக்கு கனவுல தான் காட்சி கொடுக்குறாங்க. கனவின் மூலமாக தான் அம்மா தான் வருவதை உணர்த்துகின்றார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூடியூப் மூலமாக தண்ணி அறியாமல் நீங்கள் தேடி பார்க்கும்போது வராகி அம்மா அப்படியே இழுத்துருவாங்க. அவங்களுடைய பார்வை, அவங்களுடைய படத்தை ஒரு முறை நீங்கள் பார்த்தாலே போனோம். அதுக்கப்புறம் உங்களுடைய கண்ணும் மனசும் மூளையும் உங்களையே அறியாமல் அந்த ஆத்மாவானது வராகி அம்மா பக்கம் ஈர்க்கப்பட்டு இருக்கட்டும். ஸ்ரீ சக்கரத்தினுடைய தேரோட்டி இல்லையா, இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒளி விளக்கு இல்லையா ஆதிபராசக்தி, அந்த அம்மாக்கே தேரோட்டங்கிற இல்லையா. அப்போ இந்த பூமி பிரபஞ்சத்தினுடைய இயக்கமாக இருக்கிறாங்கல்ல வராகி தாய், பூமி தாயை மீட்டெடுத்த அன்னை அல்லவா. அதனால் நம்மளையும் அவங்க இழுத்து கொண்டே போயிட்டே இருப்பாங்க. பலரும் அவ தன்னை மறந்து ஈர்க்கப்பட்ட நிலையினுடைய உன்னத தன்மை தான் வராகி அம்மா. தைரியமாக கும்பிடுங்க. வராகி அம்மா பற்றி பயப்படவே பயப்படாதீங்க. எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் நமக்கு சுத்தபத்தமாக இருக்கணும், ஒழுக்கம் இருக்கணும். அதே மாதிரி தான் வராகி அம்மா கும்பிடும்போது ஒழுக்கம் இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். கந்தலானம் கசரக்கி கட்டு கூழானம் குளித்து ஒன்று அம்மாவுக்கு வைங்க. எதை கொடுத்தாலும் அம்மா ஏற்றுப்பாங்க. என் வெறும் சர்க்கரை கொடுத்தா கூட ஏற்றுப்பாங்க, வெறும் பாலை கொடுத்தா கூட ஏற்றுப்பாங்க, ஒரு மிட்டாய் கொடுத்தா கூட ஏற்றுப்பாங்க, ஒரு கிழங்கு வெறும் பச்சை கிழங்கு அப்படியே கொடுத்தா கூட ஏற்றுப்பாங்க. நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ பானகம், மஞ்சள் தண்ணி வச்சா கூட அதை ஏற்றுப்பாங்க. உங்களால் எது முடியுதோ ஏற்றுங்க. ஆனால் எது செய்தாலும் அன்பு காரணமாக, பக்தியின் காரணமாக செய்யுங்க. ஒரே முறை முறை வாஞ்சியுடன் வராகி அம்மா வழிபட்டு பாருங்கள். அம்மா அதீத பாசத்தோட உங்களை தேடி வருவாங்க. நம்பினார் கெடுவதில்லை. நான்கு முறை தீர்ப்பு. அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம் என்ற ஒரு அதீத வாக்கோட உன்னத வாழ்க்கை வாக்கோட மகத்துவத்தை யாரிடம் பார்க்க வேண்டாம். அந்த பக்தியினுடைய உன்னம், தெய்வ சக்தியுடைய உன்னதத்தை யாரிடம் பார்க்கலாம் என்று சொன்னால் கண்டிப்பாக கலியுகத்தினுடைய பிரத்யட்ச தெய்வமாக வராகி அம்மாவிடம் பார்க்கலாம் என்று சொல்லிக்கொண்டு வராகி அம்மா வழிபடுங்கள், நம்புங்கள். வராகி அம்மா நம்மை காப்பாள். ஓம் சக்தி. ஜெய் வராகி.